மாமிக்க <laughs> <laughs>

செஞ்சங்க வரல குடும்ப செஞ்சாங்க ராசி கெட்ட அப்படின்னு சாப்பாடு போடுறதுக்கும் கொடுமை செஞ்சது எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியுது அதுக்கப்புறம் வந்து அப்பா சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கேட்டு அவங்க கிட்ட அசிங்கப்படுத்தினாங்க அசிங்கப்படுத்தி என்ன அடி அடிச்சாங்க எல்லாம் அதை பேச்சு பேசினாங்க பேச்சு நான் வெளியே பேசினாங்க வெளியே பேசுறதுக்கு நான் பத்து மாசம் நான் செய்யணும் அங்கே கொடுத்து அவங்க பேசி என்னை மூணு மக்கள் அவங்க அவங்க பேசி அனுப்பிச்சாங்க அனுப்பிச்சு அவங்க அவங்க இருந்தே எனக்கு சவால் கிட்டார் நான் என்ன பண்ணுறது சவால் கிட்டிங்கன்னா வீட்டில் வைக்கூட்டு போகிற வீட்டில் கூப்பிட்டு போயாகதோ திருப்பி அதே கொடுமை தான் நடந்ததுக்கு என்ன எனக்காவது ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே இல்லை இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறது ஒரு இல்லற வாழ்க்கை எதுவுமே அங்கே அட்டாச் இல்லை இல்லாத பண்ணதுனால அது திருப்பி அதே கொடுமை அனுப்பிச்சாங்க அது வச்சு திடீர்னு வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து பத்து லட்ச ரூபா எங்கள் சொல்லிட்டு அந்த மாதிரி பேச்சுலாம் பேசினாங்க பேசுகிறதுக்கும் வேலூர் மாவட்டத்தில் திரு வேலூர் மாவட்டம் சதுப்பேரியில் வந்து எனக்கு முல்லை நகர் அந்த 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 இடத்துல வந்து வீடு குத்தம் வச்சாங்க குத்தம் வச்சோம் அதே குடும்பத்து அந்த நேரத்தில் என் வீட்டுக்கு இருந்த அடி அடிச்சது ராடில் ராடு ஃபேன் ராடில் அவ்வளோ அடி அடிச்சது அவ்வளோ பொறுமை பண்ணுறது நடக்கும் அப்பப்போ வீட்டில் தனியாக வீட்டுக்கு போயிடுவார் ஏ கூட வழி இல்லை அங்கே தெரியாது கூட ஆளுங்க வேலை எனக்கு நடத்துக்கு வெளியே சொல்ல சொல்லவும் வேணாம் நப்பத்தும் வீட்டை வேறக்கும் கேட்டுக்கூடாது வீட்டில் இருந்துச்சு அவ்வளோ கொடுங்க பண்ணார் சாப்பிட்டு வந்து எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு வேலைக்கு போய்ட்டு எங்கள் அப்பா எங்கள் மாமனார் சேர்த்துன்னா கேட்டுவிட்டு வந்து எங்கள் அப்பா அம்மாவும் உங்கள் அப்பா அம்மா எப்படி கேட்கலாம் இல்லை அதை அடி அடிச்சு அடித்து கொடுமைப்பட கொடுக்கப்பட்டு வெடி தரேஜி அவர் மாடி மேலே மரப்போன ஃபோன் பேசிவிட்டு நான் எவ்வளோ வார மாட்டேன் இவரு எதாவது பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் நடக்கும் அதனால் அவங்களை வந்து என்ன பண்ணுவோம் பண்ணி முடியாது அப்படி அப்பதான் நம்ம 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 தான் இருக்கும் போகிறது அவங்க சொன்னதுனால அவங்க மாடி வந்து பண்ணிவிட்டார் தள்ளி வீட்டை மேலேருந்து நின்று பார்க்குறதுக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்ஸே தள்ளி விட்டுட்டு மேலேருந்து நின்று பார்த்துருந்தார் கீழே வந்து அவர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல பக்கத்தில் உட்காந்து அமைதியாக சிரிச்சு தான் உட்காந்து இருந்தார் அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க பக்கம் அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்கிறவங்கள பார்த்து பால் தரவங்களாம் பார்த்து என்ன ஆம்புலன்ஸ் அமிச்சாங்க அமிச்சு ஹாஸ்பிட்டல் போய்க்கிறோம் வீட்டில் இருந்த அப்படி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா அம்மா மேலே நான் வழக்கு தொடர்றதுன்னு சொன்னாங்க இங்கே இருக்கிற டாக்டர்லாம் வச்சு உனக்கு பெஸ்ட்டு போட்டு உன்னை நானும் வேணால் பண்ண முடியும் என்னால் முடியும் ஏன்னா நான் போலீஸுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க அந்த பயத்தினால் நான் வெளியே சொல்ல முடியாமல் போச்சு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒருத்தரும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லாமல் போச்சு அதுக்கப்புறம் இன்னொருக்கும் என்ன அவங்க சொன்னதுனால எனக்கு இதுக்கு உடஞ்சிது ரெண்டு கால் உடஞ்சிது உடஞ்சி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை நான் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் பண்ண பார்த்துருந்தது எல்லாத்துக்கும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பத்தமே எல்லாமே பண்ணுற ஒரு இட்லி சாப்பிட்றேன்னா என்னென்ன ஒன்று சொல்லலாம் என்னென்னு ஸ்ட்ராங் ஆகும் சொல்லுங்கள் இப்போ கூட இப்போ வந்து எனக்கு செவ்வா ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க இப்போ எனக்கு அரியூரில் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கல எங்களை வந்து கேட்கல பார்க்க என்னை வந்து பார்த்துக்கிறோம் வாங்கிட்டு போயிடுறோம் என்ன பண்ணுற ஏது பண்ணுறோம் ஒரு கால் பண்ணலை என்ன எதுவும் சொல்லலை சொன்னதாலும் சரி நம்ம கலெக்ட் கலெக்ட் வந்து நம்ம மனம் வச்சு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த நேரம் என்னால் முடியல ஏன்னால் எழுதிக்கிட ஃபேஸ் பண்ணிவிட்டாங்க கண்டிப்பாக ஆமாண்ணா ரொம்ப வரதட்சிதான் சொல்றேன் நல்லா கொடுத்துட்டாங்க மேலே கல்யாணம் பண்ணாங்க சாப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி ஃபிரீட்ரெஸ்லாச்சும் ஆச்சுன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை எல்லாமே எங்கள் அப்பா அம்மா அங்கங்கே கடை வாங்குவாங்கண்ணா கடை வந்து கடை வாங்கி பண்ணி என்ன நடந்தது இந்த வரதட்சி கொடுங்கதான் நடக்குமா இதுதான் ஒரு தீவாண்ணா எனக்கு நடந்து யாருக்கும் நான் இப்போ வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் எனக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அவங்க போகணும் எங்கள் நான் நேரம் வாங்கினார் ஏன்னா அதுக்கு அவங்களும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அவர் அவர் அந்த வேலையை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன் எப்படின்னு அவங்க அவங்க போலீஸ்கார் மூலியமாக போலீஸ்கார்கிட்ட எதுக்காக நம்ம போகிறோம் ஒரு கேஸ் கொடுத்து அதுலேருந்து நம்ம மீண்டு நம்மளுக்கான நாயங்கள் ஆனால் இந்த வீட்லேயும் போலீஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நாயம் இல்லைன்னா என்ன மாதிரி நீங்கள் மாதிரிதான் நீங்க சொன்ன